வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பாடசாலைகளுக்கான நிதி தொடர்பாக பிரதமரின் அறிவிப்பு. அரசாங்கம் அரசாங்கத்தை விசாரணை செய்யும் நிலையம். கர்சன சூரிய பெருமவின் வெற்றிடத்திற்கு புதிய நாடாளுமன்ற உறுப்பினர். ஆகஸ்ட் 1 முதல் 14 நாடுகளுக்கான வரி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். பின்தங்கிய பகுதிகளில் உள்ள பாடசாலைகளின் முன்னேற்றத்தை உறுதி செய்யும் வகையில் அவற்றுக்கான அதிக நிதி உதவி ஒதுக்கீடு பெறுதல் அவசியமாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் உரையாற்றும் போதே பிரதமர் இதனை வலியுறுத்தினார். மேலும் உரையாற்றிய பிரதமர், கவனமாக திட்டமிடப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை பற்றி கலந்துரையாடி நடைமுறைப்படுத்துவதற்கு மாகாண சபைகளின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். தேசிய கொள்கைகளையும் மாகாண சபை நடைமுறைகளையும் இணைத்து இந்த கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். குறிப்பாக இந்த கல்வி சீர்திருத்தங்களின் இலக்கு கல்வியின் தரத்தை உயர்த்துவதாகும். இந்த செயல்முறையின் இறுதி பயனாளர்கள் மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்களும் குடும்பங்களுமாக இருக்க வேண்டும். எடுக்கும் அனைத்து முடிவுகளும் பிள்ளைகளை மனதில் வைத்தே எடுக்கப்பட வேண்டும். கல்வி சீர்திருத்தத்தின் போது எதிர்கொள்ள வேண்டிய இரண்டு முக்கிய சவால்கள் இருக்கிறது. ஒன்று, தற்போதைய கல்வி முறையை மாற்றி அமைப்பது. அடுத்த சீர்திருத்தம் நடைபெறும் காலத்திலும் தற்போதைய நடைமுறைகளை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னெடுப்பது. நீண்ட காலமாக எடுக்கப்பட்ட முடிவுகளால் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்கும் அதே வேளையில் இந்த சீர்திருத்தங்களை செயல்படுத்த வேண்டிய நிலை உள்ளது. பாடசாலைகளின் வழமையான பணிகளை முன்னெடுக்கும் போது கொள்கை தொடர்பான விடயங்களில் இணக்கப்பாட்டுடன் செயல்பட வேண்டிய அவசியத்தை பிரதமர் மேலும் வலியுறுத்தினார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உரிய நீதியை காலம் தாழ்த்தாது தாம் பெற்றுக் கொடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் 50வது ஆண்டு குருத்துவ பணி நிறைவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். கொழும்பு ஆயர் இல்லத்தில் நேற்று நடைபெற்ற இந்த நிகழ்வில் மல்வத்து பீடத்தை சேர்ந்த மகாநாயக்க தேரர்கள் உள்ளிட்ட பல சர்வ மத தலைவர்களும் கலந்து கொண்டனர். நாட்டில் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கு கர்தினால் மல்கம் ரஞ்சித் பல தசாப்தங்களுக்காக தம்மை அர்ப்பணித்துள்ளதாக ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு தம்மீதான அச்சுறுத்தல்களையும் பொருட்படுத்தாது அவர் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் பாடுபடுவதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். இந்த நிலையில் அரசாங்கத்தினால் அரசாங்கத்திற்கு எதிராக விசாரணை செய்ய வேண்டிய நேரம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதற்கமைய உரிய பொறிமுறையினூடாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு விரைவில் நீதி நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினராக உஸ்கெட்டிகே தொன் நிஷாந்த ஜெயவீரவின் பெயரை அறிவித்து வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு குறித்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளது. முன்னாள் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும பதவி விலகியதை அடுத்து ஏற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்திற்கே உஸ்கெட்டிகே தொன் நிஷாந்த ஜெயவீர பெயரிடப்பட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஆகஸ்ட் 1 முதல் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என்று வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ஜப்பான், தென்கொரியா, மலேசியா, கசகஸ்தான், தென்னாப்பிரிக்கா, லாவோஸ் மற்றும் மியன்மார் மீதான புதிய வரிகளை அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதன்படி ஜப்பான், தென்கொரியா, மலேசியா, கசகஸ்தான் மற்றும் துனிசியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும். தென்னாப்பிரிக்கா மற்றும் பொஸ்னியா பொருட்கள் 30% வரிக்கு உட்பட்டவை என்றும் இந்தோனேசியா 32% வரிக்கு உட்பட்டவை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் மற்றும் சேர்பியா ஆகிய நாடுகளில் 35% வரிகளையும் கம்போடியா மற்றும் தாய்லாந்தில் 36% வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் லாவோஸ் மற்றும் மியன்மாரில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 40% வரி விதிக்கப்பட உள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.